மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
லாபத்தை எதிர்நோக்கி நிற்கும் கும்பராசி நேயர்களே, இந்த ஜூலை மாதம் அதீத கிரகங்கள் அற்புதமான யோகம் கிடைக்கப்பெறுகிறது. ஏன் அப்படின்னா, உங்கள் ராசியில் சனி வக்கரமாறார். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரகதியாக இருந்தால் உங்களுக்கு 200 மடங்கு பலன்களை இந்த சனி வக்கர பயிற்சியானது கொடுக்கும். ஒருவேளை எனக்கு சனி தசை நடக்குது, சனி புத்தி நடக்குது, சனி அந்தரம சூட்சங்கள் நடக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோஸ்கோப்பை ஒரு முறை அனலைஸ் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. அதில் என்ன தீர்வுகள் இருக்குது, சனி எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், எந்த பாகத்திலேருந்து எந்த பாகத்தோடு தொடர்பு கொள்கிறார் அப்படின்றதெல்லாம் பரிகார முறையில் எடுத்துட்டு உங்களுடைய யோகமாக இந்த சனியை மாற்றிக்கோங்க. 5 மாதத்தினுடைய தீர்வுகளை உங்களுடைய தீர்வாக எடுத்துக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு சஞ்சாரம் பண்ணும்போது பெருமளவு வாக்குகள் கொடுக்காதீங்க, பெருமளவு வாக்குகள் கொடுக்காதீங்க. ஆனால் தினம் தினம் வருமானம் உங்களுக்கு ரெட்டிப்பாகும். நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அப்படின்ற யாருக்கும் காம்ப்ளிமெண்ட் கொடுக்காதீங்க. செயல் செய்யுங்க, முடித்த உடனே அதை சொல்லிவிடுங்க, வேலை முடிஞ்சு போச்சு. ஏன் நம்ம முன்னாடியே, ஏன்னா ராகு என்பது பிரம்மாண்டமான சிந்தனைகளை கொடுக்கக்கூடியது. அப்போ உங்களை பெரிதளவு காட்டக்கூடிய திங்கிங் எல்லாம் உங்களுக்கு ஆறா லெவல் வரும். இருந்தாலும் அதை நடந்து முடிகிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமையும். 3ஆம் இடத்துல செவ்வாய் வீரன் சார். எப்பயுமே 3ஆம் இடத்துல ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் இருக்குதா, மிகப்பெரிய ஒரு வீரன், பெரிய இராணுவத்தை நடத்தி வழி நடத்தக்கூடிய தகுதிகள் அத்தனைக்கும் அவனுக்கு உண்டு. அவரே ஊர்காவல் தடை படைத்தளபதியாக இருப்பான், மிகப்பெரிய ஒரு போர் வீரனாக இருப்பான், காவல்துறையில் அங்கீகாரம் பெறுவான், சட்டங்களை ஆளக்கூடிய திறமை வாய்ந்தவனாக இருப்பான். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய ஆறா லெவல் பெருகும், உங்களுக்கு அனைத்து தைரிய வீரியஸ்தானம் இயங்கும். சகோதரனால் தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்பது போல சகோதரனால் பெயர் புகழ் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் அங்காளி பங்காளி எல்லாம் உங்களை ஆதரிப்பான். 4ஆம் இடத்துல செவ்வாய் குரு பகவான் இருந்து குரு மங்கள யோகம் இருக்குது. இப்போ வீடு கட்டுறீங்களா, வாஸ்து முறைப்படி வீடு அமையும் சார். ஆமாம், சூரிய ஒளியுடன் கூடிய வீடு அமையும் சார். அற்புதமான பிளான் உங்களுக்கு இன்ஜினியர் போட்டு கொடுப்பார், அற்புதமாக அமையும். இந்த மாதற்குண்டான அதுக்குண்டான அடித்தர வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கேன், மண் ரெடியாக இருக்குது, எனக்கு ஸ்கெட்சிங் தான் வரமாட்டேங்குது, பிளான் சர்க்கியூட் ஆக மாட்டேங்குது. இந்த கால நேரம் உங்களுக்கு வாஸ்து முறைப்படி பிளான் அமையும். அதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கிரகங்கள் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். தாயாரினுடைய உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் ஏற்படும். அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள் இப்பொழுது ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய மருந்துகளாக இருக்கும். வண்டி வாகனத்தால் யோகம் கிடைக்கும். டிராவல்ஸ் நடத்துகிறவா, வாகனத்தை வச்சு பிழப்பு நடத்துகிறவா எல்லாருக்கும் இந்த மாதம் ரெட்டிப்பு வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாதம். எப்பயுமே திரிகோணங்கள் கிரகங்கள் அமைவது சிறப்பு. திரிகோணத்தில் சூரிய பகவான் வரார். உங்களுக்கு 7ஆம் அதிபதியே சூரிய பகவான் 5ஆம் இடத்துல வரும்போது காதல் எண்ணங்கள் கைகூடும் அப்படின்னு சொல்லப்படும். தெரிஞ்ச மனைவி, அறிஞ்ச மனைவி, ஏற்கனவே பரிச்சயமான மனைவி, நண்பர்களோடு நண்பர்களாக இருந்தால் இவாதான் இப்போ நம்மளுக்கு மனைவியாக வரப்போகிறா, கணவனாக வரப்போகிறான்ற பாக்கியம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். 5ஆம் இடத்துல சுக்கிரன் வரார். பூர்வ புண்ணிய பாக்கியம் உங்களுக்கு இயங்குது. குலதெய்வ ஆசிகள் உங்களுக்கு கிடைக்குது. முன்னோர்களுடைய சாபம் அற்று உங்களுக்கு வரமாக இப்போது கிடைக்கப் போகிறது. ஆமாம், 5ஆம் இடத்துல சுக்கிரன் பயணிக்கக்கூடிய காலம் உங்களுக்கு யோகமான காலம். 5ஆம் இடத்துல சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தில் சூரியனுக்கு 5ஆம் இடம் வளர்ச்சி. அது எந்த இடத்துல வேணாலும் இருக்கட்டும், சூரியன் உங்கள் பாவகத்தில் 6ல் இருக்கட்டும், 8ல் இருக்கட்டும், 12ல் இருக்கட்டும், அந்த சூரியன் நின்ற பாவகத்திற்கு 5ஆம் இடம் வளர்ச்சி. அப்போ சூரியனுடைய பாவகத்துக்கு திரிகோணஸ்தானமாக உங்களுடைய ராசியாதிபதி வர்றதுனால அற்புதமான வளர்ச்சியை தொடும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகிறது. 6ஆம் இடத்துல புதன் வரார். 5க்குரியவன் 6ல் வராரே, என்ன நடக்கும்? பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் முடியும். தந்தையார் வழி சொத்துக்களில் உள்ள பாகப்பிரிவினைகள் தீரும். பங்காளி அங்காளி பிரச்சனைகள் தீரும். மாமன் வழியில் ஏதோ சுப செலவுகள் நடக்கும். தாய்மாமன் உறவுகளில் ஏதாவது செலவினங்கள் கொடுப்பா, இல்லை உங்களுக்கு ஏதாவது செலவு பண்ணுவா. ரெண்டு விஷயங்கள் இப்போ நடந்து தீரும். 7ஆம் இடத்தினுடான அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதா காதல் எண்ணங்கள் ஈடேறும் அப்படின்னு சொல்லிட்டேன். அஷ்டமாதிபதி 6ஆம் இடத்துல டச் பண்ணும்போது சீருடை சார்ந்த வேலை செய்யக்கூடிய இந்த கும்பராசி நேயர்களுக்கெல்லாம் வருமானம் ரெட்டிப்பாகும். யூனிஃபார்ம் போட்ட வேலை செய்கிறவா, அவள் நர்ஸாக இருக்கட்டும், வக்கீலாக இருக்கட்டும், அப்போ எந்த துறையில் அடித்தட்டு வேலை செய்கிறவளாக இருக்கட்டும், அநேக மக்களுக்கு இந்த வளர்ச்சியை தரும். ஒன்றே ஒன்று பண்ணணும், டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும். ஃபேஸ்புக்கில் கவனம் வேணும். கண்டிப்பாக முகநூல் பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள், இன்ஸ்டா பயன்படுத்த நண்பர்கள், அப்போ ஃபோனை அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் எல்லாமே கொஞ்சம் கூடுதலாக கவனம் வேணும். யாராவது தெரியாத நபர் வந்து உங்களுக்கு வில்லங்கம் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளுக்கு ஏன்னா புதன்னா மொபைல் ஃபோன் அப்படின்ற ஒரு காரகத்துவம் வரும். அந்த மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணும்போது மட்டும், ஏன்னா 6க்கும் 8க்கும் சம்மந்தம் பண்ணி 6ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதத்தினுடைய கடைசியில் தான் அவர் டிரான்ஸ்லேட் ஆகிறார். அதனால் மொபைல் துறையில் இருப்பவர்கள் கூடுதல் கவனம் வேணும். ஆனால் அதையே விற்பனை பண்ணுறவா அநேக விற்பனை பண்ணுவா. ஆமாம், மொபைல் ஃபோன் விற்கிறவா, கம்ப்யூட்டர் விற்கிறவாளுக்கு எல்லாம், இந்த ஸ்டேஷ்னரி விற்கிறவா, அதுவும் இல்லாமல் டாக்குமெண்ட் சார்ந்து ஸ்டாம்ப் டியூட்டி விற்கிறவா, எழுத்துத்துறையில் இருக்கா, ப்ரெஸ் துறையில் இருக்கா, அப்போ நாடகர் நடிகை துறையில் இருக்கிறவா, இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் அபரீத வளர்ச்சியை கொடுக்கும் மாதமாக அமையப்போகிறது. திருமண பாவங்கள் யோகமாக வரும். வரக்கூடிய கணவன் மனைவி உங்களுக்கு இப்போ விஐபியாக வருவா. பெரிய பெரிய குடும்பங்கள் இப்போது தொடர்பு பெறும். அரசு அரசியல் சார்ந்த குடும்பத்தோடு வரன்கள் வரும். அதெல்லாம் மனம் முடிக்கிறதுக்கு உண்டான ஏதுவான சூழ்நிலைகள் எல்லாம் நடக்கும் மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது.
பாக்கியஸ்தானாதிபதி எப்பயுமே திரிகோண கிரகங்கள் 1, 5, 9 கிரகங்கள் அந்த பாவகத்துக்குள்ள அமைந்தால் மிகப்பெரிய ஒரு யோகம்னு சொல்கிறா. அதனால் அதிர்ஷ்டம் உங்களை காத்து கிடக்கு, வெற்றிவாளனாக கைசூட போறீங்க அப்படின்னு சொல்லப்படுது. 10ஆம் அதிபதி உங்களுக்கு எப்பொழுதுமே யோகம் அப்படின்னு சொல்லலாம். கட்டிடம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அமோக வெற்றி பெறும் மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. மிகப்பெரிய ஒரு யோகம் சார். கட்டிடம் சார்ந்து இருக்கீங்களா, மிகப்பெரிய ஒரு அனுகூலமான மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. 12ஆம் இடத்துண்டான அதிபதி சனி பகவான் வக்கர நிலையில் அடைகிறார். உங்களுடைய ராசியில் பயணம் பண்ணுறார். தூக்கத்தை கொஞ்சம் கெடுப்பார். இரவு நேர வேலை செய்கிறவங்களுக்கு அதுவும் ரெட்டிப்பு வேலை கொடுத்துருவார். மேலும் இந்த மாதத்தினுடைய பலன்களை மேலும் கூட்டிக்கிறதுக்கு இந்த கும்பராசி நேயர்கள் சன்னியாசிக்கு தர்மம் செய்வது நல்லது. சன்னியாசிலாம் இப்போ உண்மையான சன்னியாசின்னு யாரை நம்ம போய் தேடுறது? அதனால் கோயிலில் எதிரில் இருக்கிறவாளுக்கு எல்லாம் கொஞ்சம் தர்மம் பண்ணிட்டு போயிடுங்க. காசி யாத்திரை சிறப்பு. எந்த காலகட்டம் காசிக்கு போனீங்கன்னா காசி விஸ்வநாதனுடைய பலன் கைமேல் கிடைக்கும். உங்களுடைய ஜாதகம் புண்ணிய ஜாதகமாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. பாத யாத்திரை இந்த காலகட்டம் சிறப்பு இந்த மாதத்தில். அல்லது என்னால் பாத யாத்திரை போக முடியல, நான் செய்யக்கூடிய பணிகள் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னா பாத யாத்திரை போவோருக்கு ஒரு வேளை உணவு அல்லது செருப்பு ஏதாவது ஒரு உங்களால் முடிஞ்ச கைங்கரியம் பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு பாக்கியமான கும்பராசினியர்கள் பாதத்தை அழகாக வச்சுங்க. வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா காலை கழுவிட்டு உள்ளவாங்க. எப்பொழுதுமே பாதத்தில் அழுக்கு சேராமல் பாதம் சுத்தமாக வைத்திருந்தால் மகாலட்சுமி உங்களோடு தாண்டவம் ஆடுவாள். இது வந்து பெண்களுக்கு உண்டான சிறப்பு. ஆமாம், அடித்தட்டு மக்களுக்கு உதவி அப்படின்னு சொல்லிட்டு கும்பராசி நேயர்கள் சபரிமலை சாஸ்தாவை வழிபட்டால் யோக பலன்களை இந்த மாதம் முழுவதும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதம் கும்பராசிக்கு அநேகம் ஆனந்தம் அற்புதமாக இருக்கின்றது. ஆனந்தம் உண்டாகட்டும். வாழ்க வாழ்க வாழ்க. மீனராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள் அற்புத பலாபலன்களை தரப்போகிறது. ஏன்னா உங்கள் ராசியில் ராகு பகவான் சஞ்சாரிக்கிறார். ராசியில் ராகு இருக்கும் கூடிய காலம் பிரம்மாண்ட சிந்தனைகளை கொடுக்கும். என்ன ஒன்று, கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும். உங்கள் ராசியாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கார். செவ்வாய் பகவான் 13ஆம் தேதிக்கு பிறகு 3ஆம் இடத்துல போகிறார். 3ஆம் இடம்தான் ஒரு ஜாதகத்தில் அதீத தைரிய வீரிய ஸ்தானம், உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், காம திரிகோண பாவகம்னு சொல்லப்படுது. அப்போ இந்த ராசியாதிபதி குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறது எந்த காரியத்தை எடுத்தாலும் பின்வாங்காமல் அந்த காரியத்தை முடிக்கும் ஆற்றல் கொடுக்கக்கூடிய காலம் இது. அப்போ ராசியில் ராகு பகவான் பயணிக்கிறது அதீத சிந்தனைகள், பிரம்மாண்ட சிந்தனைகள்.
கடலளவில் கடலை தாண்டி சிந்திக்கக்கூடிய விலைங்க. அப்போ எல்லா வாகன சிந்தனைகளை பார்த்தோம் அப்படின்னா BMW வாங்கலாமா, பெரிய பெரிய வாகனங்கள் வாங்கலாமா, ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய வாகனங்கள் வாங்கலாமா, இந்த ஃபோனை கொடுத்துட்டு புது ஃபோன் வாங்கலாமா, இந்த சிந்தனைகள் எல்லாம் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அந்த சிந்தனைகளை நீங்கள் செயலாக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம். அப்போ அந்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமையும். ஏன்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி புரிந்த காலம் போய் 3ஆம் இடத்துக்கு போகிறார். உங்களுடைய தைரிய வீரியஸ்தானம், சகோதர சகோதரிகளால் யோகம் கிடைக்கும் மாதம், உங்களுடைய சுயம்புவாக நீங்கள் முன்னேறக்கூடிய மாதமாக இந்த மாதம். அப்போ சுய தொழில் பண்ணுறவா இதுக்கெல்லாம் இந்த மாதம் யோகம் பண்ண. 4ஆம் இடத்துல சூரியன் வரார், சுக்கிரன் இருக்கார். 4ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் காற்றோட்டமான வீடு அமையும் அப்படின்னு ஜோதிட விதியை சொல்லுது. அப்போ 4ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன் சேர்க்கை உங்களுடைய தகப்பனார் வழி உறவுகளால் இப்போது ஆதாயம் கிடைக்கப் போகிறது. கட்டாயம் ஆதாயம் கிடைக்கிறது. பாட்டனார் வழி உறவுகள், தகப்பனார் வழி உறவுகள், பாட்டனார் வழி சொத்துக்கள், தகப்பன் வழி சொத்துக்கள், இது எல்லாமே இப்போ பாசிட்டிவாக அமையும் சார் உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் 4ஆம் இடத்துல 3ஆம் அதிபதி போய் 4ஆம் இடத்துல இருந்தார் அப்படின்னா சகோதர சகோதரிகளால் சிறு செலவுகள் கொடுப்பா, அது சுப செலவுகளாக இருக்கும். பஞ்சமஸ்தானத்தில் புதன் பகவான் அமர்ந்து 4ஆம் அதிபதி 5இல் அமர்ந்து வீடு மனை வண்டி யோக ஸ்தானங்களை கொடுக்கிறது. அப்போ பெருமளவு வீடுகள் வச்சிருக்கா, ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் வச்சிருக்கா, அப்போ வாடகை வருமானங்கள் எல்லாமே ரெட்டிப்பாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். 6க்குண்டான அதிபதி 4ஆம் இடத்துல இருக்குது. அப்போ வண்டி வாகனம் சற்று இஎம்ஐயாக அமையும். அப்போ வீடு கட்ட உங்களுக்கு கடன் எதிர்பார்த்துருக்கீங்க, கடன் கேட்டிருக்கீங்க, கடன் நிறுவனத்தை தொடர்பு கொள்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம் அந்த வீடு கட்டும் கடன் உங்களுக்கு கிடைக்கும் மாதம். அந்த கடன் உங்களுக்கு பாதுகாப்பான கடனாகத்தான் மாறும். ஏன்னா கடனில் 2 வகை இருக்குது. ஒன்று பாதுகாப்பாக அல்லது அந்த துர்கடனா, நமக்கு ஏதாவது அந்த கடனால் உபாதை வருமா அப்படின்னு 2 விதமான அந்த கடன்கள் இருக்குது. இந்த மாதம் அமையக்கூடிய கடன் உங்களுக்கு உங்களை பாதுகாப்புக்குண்டான கடன் கவசமாக அமையப்போகுது. ஏன்னா 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வர்றதுனால. 7ஆம் இடத்துல கேது பகவான் வரார். இந்த காலகட்டம் மனைவியை தேர்ந்தெடுக்கும் போது மட்டும் கொஞ்சம் பரிசீலனை பண்ணிக்கோங்க ஜாதகத்தை. வேற எதுவும் நான் குறை சொல்லலை. ஒன்றுக்கு மேற்பட்ட அப்போ புரோக்கர் ஒரு ஜாதகம் கொடுக்குறான், அதில் பிறந்த தேதி நேரம் சரியாக இருக்கா, இல்லை எங்கேயாவது திருத்தியை தந்து கொடுத்துட்றானா. அப்போ மேட்ரிமோனியில் ஒரு ஜாதகம் வருது, அது சரியான அட்ரஸில் இருக்கா, ஒன்றுக்கு மேற்பட்ட ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க. அதனால் மணப்பெண் மணவாளன்கள் இரண்டாம் தர திருமணத்திற்காக ஏங்கி நிற்கக்கூடிய மீனராசினியர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அஷ்டமாதிபதியான சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல வர்றதுனால கண்டிப்பாக வீடு வாங்குதல், விற்பனையில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்குமே இந்த மாதம் ரெட்டிப்பு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லலாம். பாக்கியாதிபதியான செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல வரும்போது தந்தையால் யோகம் அப்படின்னு சொல்லிட்டேன், தந்தை சொத்துக்களால் யோகம் அப்படின்னு சொல்லிட்டேன், உங்களுடைய குழந்தை செல்வங்களால் யோகம், உங்களுடைய குழந்தைகளால் இப்பொழுது உங்களுக்கு நற்பெயர் பலன் கிடைக்கப் போகிறது. தன்னுடைய குழந்தை படித்துவிட்டு ஒரு விருது வாங்குறான், தன்னுடைய குழந்தை சாதனை செய்கிறான், தன்னுடைய விருது நேஷ்னாலிட்டி விருது வாங்குறான். இந்த குழந்தைகளால் சுப செய்திகள் எல்லாம் இப்போ கேட்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். கேந்திராதிபதியான குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். கைவினை தொழில்கள் செய்வோருக்கு யோகம் சார். சுய முயற்சியால் நானே படித்தேன், நானே எக்ஸாம் எழுதினேன், நானே நிறுவனம் வச்சேன், இன்றைக்கி நானே தான் இந்த நிறுவனத்தை தாங்கி நிறுத்துகிறேன், நானே ஒரு சுயம்பு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? உங்களுக்குண்டான சுய முயற்சிகள் வெற்றி பெறும் மாதமாக இந்த மாதம் அமையும். அப்போ தன்னுடைய முயற்சியால் இன்னொரு கிளையை நிறுவனம் பண்ணுறது, இன்னொரு தொழில் வேறு இடத்த உத்தியோகம் பண்ணுறது, அப்போ தொழிலில் ரெட்டிப்பான தொழிலை உருவாக்குறது, 3 தொழில்கள் 4 தொழில்கள் புரியறதுக்கு உண்டான அடித்தட்டு கால நேரங்கள் எல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு உறுதுணையாகும். அப்போ லாபாதிபதியான உங்களுக்கு மகராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 12க்குண்டான அதிபதியான சனி பகவான் வக்கரம் பெறுறாரே, ஏதாவது காரிய தடை நீங்குமா, நம்மளுக்கு லாபம் ஏதாவது கெட்டுடுமா, நம்மளுக்கு ஏதாவது வெளிநாட்டு யோகம் கிடைக்காதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி இப்போ வக்கரமாக இருக்கார் அப்படின்னா இந்த வக்கர பயிற்சியானது உங்களுக்கு 200 மடங்கு பலன்களை தரும். அதனால் அதனால கவலை வேணாம். இருந்தாலும் சனி தசா புத்தி அந்தர சூட்சம் நடக்குதா, உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிட்டு அதற்கு பிறகு அதுக்கு என்ன தீர்வு இருக்குது, என்ன பரிகாரம் இருக்குது, சனியினுடைய காரகத்துவத்தை நம்ம பாதிப்பு இல்லாமல் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுண்டு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிட்டு உங்களுடைய பாக்கியத்தை எடுத்துக்கோங்க. 12ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாகிறது வெளிநாடு யோகங்களை கொடுக்கும். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம நாட்டுக்கு திரும்ப யூட்டன் வந்து குடும்பமோடு குடும்பமாக சேர்ந்து பார்த்துட்டு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் கிரியேட் ஆகும். 11ஆம் அதிபதி 12ல் இருந்தால் உங்கள் சேவிங்ஸை இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இன்வெஸ்ட் பண்ண. நம்ம எந்த நிறுவனத்தில் நம்ம பணம் முதலீட போடுறோம், எந்த பணம் பெருகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் என்ன, பணம் ஷேரில் என்ன வரார், எந்த நிறுவனத்தோடு தொடர்பு கொள்கிறோம், எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக இன்ச்சு இன்ச்சாக ஒரு 1க்கு 2 பேர்கிட்ட அனலைஸ் பண்ணுங்கள். வக்கீல்கிட்ட அட்வைஸ் கேளுங்க. ஏற்கனவே இருக்க பொருளாதார நிபுணர்கிட்ட கொஞ்சம் உங்களுடைய பெரிய பெரிய நிறுவனம் வைத்திருக்கிறவர்கள்லாம் கொஞ்சம் முயற்சி எடுத்து ஆலோசனை கேட்டு அந்த விஷயத்தை பண்ணிக்கோங்க. 12ஆம் இடம் பலம் பெற்றால்தான் ஒரு ஜாதகனுக்கு நல்ல தூக்கமே வரும். அப்போ சனி வக்கரகதி ஆகிறார். அப்போ குடும்பத்தை விட்டு சற்று தூரம் போயிட்டு உங்களுடைய வருமானத்தை சேமித்து வர மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் குறியிருக்கும். அப்போ இந்த காலகட்டம் வெளிநாட்டு நிறுவனங்களோடு தொடர்பு வச்சவங்களுக்கு 2 மடங்கு வியாபாரம் நடக்கும். வெளிநாடுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மீனராசி நேயர்களுக்கு எல்லாம் இப்போ யோகம். ஏன்னா ராசியில் ராகு பகவான் வேறு சஞ்சாரம் பண்ணுறார். அதனால் அயல்மொழி பேசுபவருடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அயல்நாட்டு நிறுவனத்தோடு தொடர்புகள் ஏற்படும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும். நான் கவனம் வேண்டும் தான் சொல்கிறேன், இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரல. கவனம் வேண்டும். உங்களுடைய சுய ஜாதகத்தை கொஞ்சம் சர்ச் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த மீனராசி நேயர்கள் மேலும் இந்த மாதத்தை உங்களுடைய மாதமாக்கி கொள்ள மகாலட்சுமியினுடைய வழிபாடு, மகாவிஷ்ணுனுடைய வழிபாடு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. எப்பயுமே மகாவிஷ்ணுடைய பாதத்தை சேவாத்தி பண்ணுறவாளுக்கு எப்பயுமே எந்த குறையும் இல்லை அப்படின்னு தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது, மகாபாரதமே அதுதான் சொல்லுது. இருந்தாலும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுடைய வழிபாடு, காலபைரவனுடைய வழிபாடு விசேஷ யோகத்தை தருமா இந்த மீனராசினியர்கள். அதுவும் ராசியில் ராகு பகவான் பயணிக்கிற வரைக்கும் இந்த வழிபாடை நீங்கள் செய்யறது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். குங்குமத்தால் அர்ச்சனை செய்யுங்க. அது எந்த அம்பாளாக வேணாலும் இருக்கலாம். அம்பாளுக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்யுங்க. அவர் ரேணுகா பரமேஸ்வரியாக இருக்கலாம், கன்னிகா பரமேஸ்வரியாக இருக்கலாம், அப்போ துர்க்கை அம்மனாக இருக்கலாம், அம்பாளாக இருக்கணும். இந்த அம்பாளுக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கலாம். வெல்லம் தானம் கொடுங்க. எந்த மாதிரி வெல்லம் சார் கொடுக்கணும்? அச்சு வெல்லம் தானம் கொடுங்க. அச்சு வெல்லம் குழந்தைகளுக்கு, முதியோர்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்குறீங்க அப்படின்னா பெரும்பாலும் இந்த வாகன ஓட்டிகள், டிரைவர்களுக்கு நீங்கள் இந்த அச்சு வெல்லத்தை தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய மாதம் இந்த மாதம் அற்புத பலாபலன்கள் கிடைக்கும் மாதம். மீனராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் கிரகங்கள் அற்புதமும் ஆனந்தமும் தருவோமாக. வாழ்க வாழ்க வாழ்க.